நவம்பர் பதினாறாம் தேதி புனித ஜெர்த்ரூத் அம்மாளின் திருவிழாவினை திரு அவை சிறப்பிக்கின்றது. புனித ஜெர்த்ரூத் அம்மாள் ஒரு நாள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது பல ஆன்மாக்கள் உத்தரிக்கும் ஸ்தலத்திலிருந்து விடுவிக்கப்பட்டதாக கண்டார். நம் ஆண்டவர் இயேசு கொடுத்த வாக்குறுதி என்னவெனில், இந்த ஜெபத்தை ஒருமுறை சொன்னால் குறைந்தது ஆயிரம் உத்தரிக்கும் ஸ்தல ஆன்மாக்கள் மீட்கப்படுவர் என்பதாகும். எனவே நாமும் இந்த ஜெபத்தை தினமும் சொல்லுவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என்றென்று வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலை மதிப்பில்லாத திரு இரத்தத்தை இன்று உலகம் முழுவதும் நிறைவேறிய, இனி நிறைவேற இருக்கும் எல்லா திருப்பங்களுக்காகவும் எங்களது குடும்பத்தில் இறந்த ஆன்மாக்களுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். ஆமேன். அனைத்து உத்தரிக்கும் ஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்வோமாக. நித்திய இளைப்பாற்றியை அவர்களுக்கு அளித்தருளும். முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிர்வதாக. ஆமேன்.